வணக்கம் நண்பர்களே. இப்போ நான் பட்டுக்கோட்டையிலேருந்து சென்னைக்கு ரிட்டர்ன் வந்துக்கிட்டு இருக்கிறேன். இது எதுக்கு இந்த வீடியோன்னு சொன்னால், ஒரு காலத்தில் இந்த ஏரியாலாம் இப்போ பட்டுக்கோட்டையிலேருந்து நம்ம அப்படியே திருவோணம் அப்படியே வர ஊர் அது, கந்தர்வக்கோட்டை வந்து அப்படியே வர்ற ரூட் அது. இந்த சைடெலாம் பாருங்களேன், இந்த பக்கம் அந்த ரைட் சைடு லெஃப்ட் சைடெலாம் இந்த பாருங்கள், இதெல்லாம் வந்து இந்த ரைட் சைடு லெஃப்ட் சைடெலாம் ஒரு நேரத்தில் வந்து எப்படின்னா விவசாய பூமி, வெறும் நெல் விளைஞ்ச பூமி இது. எனக்கு தெரிஞ்ச ஒரு 20 30 வருஷம் அப்படின்னு தான் வச்சுக்கோங்க. நான் 20-30 வருஷம் அப்படின்னு தான் நான் சின்ன பையனில் பார்த்துருக்கேன். இந்த பக்கம் வந்திருக்கேன், கொஞ்சம் தெரியும். பார்த்தோம்னா இதெல்லாம் வந்து நெல் விளையிற பூமி. இந்த மாதிரி அந்த தோப்ப அது என்னது தென்னந்தோப்பு இந்த மாதிரி இருந்ததில்ல, நெல் விளைஞ்ச பூமி இது. இன்றைக்கி பாருங்கள், ஆற்று பாசனங்க இருந்தும் காவேரி பாசனம் இருந்தும் வந்து இந்த பூமி வந்து எப்படி மாறி போச்சு பாருங்கள். பார்த்தா ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குது. ஆமாம், இது இப்படியெல்லாம் அந்த நேரத்தில் பார்த்ததில்ல. வெள்ளம் தண்ணி வரும், மழை பெஞ்சு ஆற்று தண்ணி வரும், காவேரி ஆற்று தண்ணி வரும். அப்புறம் வந்து ரெண்டு பக்கமும் வந்து நெல் வேலை நடவு நட்டுருப்போம். இதில் பஸ்ஸில் தான் போயிட்டு வந்தோம்னு வச்சுங்களேன், அந்த நேரத்தில் அவ்வளோ அருமையாக இருக்கும் பார்க்கறதுக்கு, அவ்வளோ ஜெகஜோதியாக மங்களகரமாக இருக்கும் இந்த ரெண்டு பக்கமும். இன்றைக்கி பாருங்கள், வெறும் தென்னந்தோப்பாக இருக்குது. தென்னந்தோப்பு மாறி போச்சு, தென்னந்தோப்பு போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை காட்டுறதுக்கு தான் அந்த ஒரு வீடியோ பண்ணேன். இப்படியெல்லாம் இருந்த பூமி, தஞ்சை மாவட்டம் எப்படி இருந்த பூமி இப்போ மாறி போயிடுச்சுன்னு பாருங்கள். நிறையா பேசலாம், நிறையா பேசணும்னா நிறையா பேசலாம். இந்த பூமி அழிச்சதுக்கு காரணம் என்னத்துக்காக காரணம், அப்படி எப்படி மாறுனுச்சு, எல்லாம் அரசியல் தான், வேறு ஒன்றும் இல்லை. அரசியல் பண்ணுறது தான். தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகத்துக்கும் உள்ள அரசியலும் நம்ம அரசியல்வாதிகளோட கோக்குமாக்கு வேலையும் தான் இந்த பூமியோட இந்த இப்படியான மாறினத்துக்கு காரணம். இப்படி நான் பார்த்ததே நான் இப்போ தான் நான் பார்க்குறேன். அது ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு வந்தேன், இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறேன். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பார்க்கும்போது வயிற்று எரியுது. எப்படி விளைஞ்ச பூமி, நெல் விளைஞ்சு அப்படி ரெண்டு போகம், குருவையும் சம்பாவும் விளையும், ரெண்டு போகமும் அரைச்சி எடுப்பாங்க. எப்போ ஊருக்குள்ளே போர் போட்டாங்களோ, போர் போட்டதுக்கப்புறம் வந்து எல்லாம் மாறிச்சு. அதுக்கு முன்னால் வந்து என்ன நடந்துச்சுன்னா, ஆற்றுல தண்ணி வரும். அந்த சீசனில் வந்து தண்ணி திறந்து விடுவாங்க, தண்ணி வந்துடும். அதுக்கு முன்னால் வந்து மழை பெய்யும், தண்ணி திறந்து விடுவாங்க. தண்ணியை வச்சு அவங்க வந்து விவசாயம் பண்ண ஆரம்பிப்பாங்க. குறுவை சாகுபடி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சம்பா செய்வாங்க, சம்பா சாகுபடி செய்வாங்க. ரெண்டு போகமும் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். காலம் மாறி போச்சு, ஓடி போச்சு, எல்லாம் அரசியல் தான் காரணம், வேறு ஒன்றும் இல்லை. அரசியல் பண்ணுறதுலாம் நம்ம அரசியல்வாதிகளோட அரசியல் தான் இப்போ வந்து இந்த சூழ்நிலைக்கு காரணம். இதில் வேறு யாரையும் வந்து நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. கண்டிப்பாக வந்து அரசியல்வாதிகள்ட்ட தான். சரி, இனிமேல் நம்ம வாய் தெரிஞ்ச வாய அடிச்சுக்கிட்டா ஒன்றும் பண்ணலை. இனிமேயாவது இந்த மக்களை வந்து, தமிழக மக்களையும் இந்த விவசாய மக்களையும் வந்து வஞ்சிக்காமல் ஒரு நல்ல முடிவெடுங்க அரசியல் பெருமக்களே. நீங்கள் அரசியல் பண்ணுறேன் அரசியல் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நாட்டுக்கு நல்லது பண்ணுறேன் நல்லதுன்னு பேச்சுவார்த்தையோடு நிப்பாட்டிக்கிறீங்க. உங்கள் பேச்சுவார்த்தை வந்து அரசியலாக தான் போகுதே தவிர நாட்டுக்கு எந்த நல்ல பலனையும் வந்து வாங்கி கொடுக்கலங்கிறது வந்து இது நிஜம், அறுதிபட சொல்லலாம். இன்னும் பேசுனா நிறையா பேசலாம், வேணாம் ரொம்ப பேசி நம்ம வந்து நம்மளே கெடுத்துக்க வேண்டாம். நன்றி, வணக்கம்.